கருப்பு திராட்சையில் வைட்டமின்கள் சி, இ ஆகியவை உள்ளன. இவை வீக்கத்தை குறைப்பதன் மூலம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. சூரிய கதிர்கள் உமிழும் உடல் எடை. கருப்பு திராட்சையில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கும். இவை பசி உணர்வை கட்டுப்படுத்துவதன் மூலம் உடல் எடையை குறைக்க. திராட்சையில் ரெஸ்வெராட்ரோல், குர்செடின் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இவை தமனிகளில் அடைப்பு உருவாவதை தடுப்பதன் மூலம் இதய நோய் எதிர்ப்பு சக்தி. கருப்பு திராட்சையில் உள்ளடங்கியிருக்கும் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களின் அபாயத்தை புற்றுநோய். கருப்பு திராட்சையில் இருக்கும் ரெஸ்வெராட்ரோல், குவர்செடின் போன்றவை புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளன. ப்ரீ ரேடிக்கல்களால் உடலுக கொழுப்பு. கருப்பு திராட்சையில் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் சேர்மங்கள் உள்ளன. இதய நோய் மற்றும் பகவாதம் ஏற்படும் அபாயத்தை இதன் மூலம் தவிர்க்கலாம. செரிமானம். மற்ற பழங்களை விட கருப்பு திராட்சையில் நார்ச்சத்துக்கள் நிறைவாக உள்ளன. செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுப்பதற்கு அவை உதவுகின்றன. வீக்கம். கருப்பு திராட்சையில் வீக்கத்தை குறைக்க உதவும் கலவைகள் உள்ளன. நீரிழிவு, இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை செல்கள். கருப்பு திராட்சையில் பாலிபினால்கள், அந்தோசயின்கள் போன்ற ஆன்டிஆக்சிடென்டுகள் அதிகம் உள்ளன. அவை செல்களுக்கு சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கும். மூளை. கருப்பு திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்டுகள் நினைவாற்றலை மேம்படுத்தவும் உதவும். இந்த வீடியோக்கை நீங்கள் விரும்பினால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.